Trichy Srirangam Aranganatha சுவாமி கோயிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா கடந்த பனிரெண்டாம் தேதி திருநெடுந்தாண்டகத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. பகல் பத்து ஆறாம் நாளான இன்று சுக்கிரனுக்கு அதிபதியான namperumal தொப்பாரக்கொண்டை, மார்பில் மகாலட்சுமி பதக்கம், வைர அபயஹஸ்தம், முத்துச்சரம் மற்றும் நெல்லிக்காய் மாலை, புஜகீர்த்தி உள்ளிட்ட திருவாபரணங்கள் சூடி மூலஸ்தானத்திலிருந்து தங்கப்பல்லக்கில் எழுந்தருளினார். ராமானுஜர், திருமங்கையாழ்வார், பெரியாழ்வார் தொடர்ந்து வர வழியெங்கும் அரையர்கள் சேவையின் போது திருமொழி பாசுரங்களை கேட்டருளி அர்ஜுன மண்டபத்தில் பக்தர்களுக்கு சேவை சாதித்து வருகிறார். திரளான பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து நம்பெருமாளை ரங்கா ரங்கா என பக்தி கோஷமிட்டவாறு வணங்கி வழிபட்டு வருகின்றனர். மாலை வரை அர்ஜுன மண்டபத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் namperumal இரவு ஒன்பது மணிக்கு மேல் மூலஸ்தானம் செல்கிறார். வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான சொர்க்கவாசல் திறப்பு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு நடைபெறவுள்ளது.